ராத்திரி நேரத்தில் தான் அங்கே இருக்கிற பறவைகளையும் விலங்குகளையும் சாப்பிடும். இந்த பேய் இப்படி விலங்குகளையும் பறவைகளையும் சாப்பிட்றது அந்த ஊருக்காரங்க யாருக்குமே தெரியாது. அதே ஊரில் தான் அந்த கீத்து குருவியும் வாழ்ந்துட்டு வருது. அது ஒரு ஏழ்மையான குருவி. அதுக்கு கல்யாணம் ஆகி கணவர் இருக்காரு. அவர் பேர் மின்ட்டு. இவங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறக்குது. அதுவும் ரெட்டை குழந்தைகள். அந்த ரெட்டை குழந்தைகளையும் இந்த கீத்து குருவி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குது. அதுலேயும் அந்த ரெட்டை குழந்தையில ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அப்போ அந்த கீத்து குருவி சொல்லுது
பெண் குழந்தையா இருக்கே, இதை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாப்பாக வளர்க்கணும். ஆண் குழந்தைனா அது பாட்டுக்கு இருக்கும். ஆனால் பெண் குழந்தைனா நம்ம அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எல்லா வேலையும் இருக்கே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
அப்படின்னு கீத்து குருவி யோசிக்குது. அப்படியே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துட்டு அந்த கீத்து குருவி ஒரு நாள் அந்த பெண் குழந்தையை